அத்தை, நான் போய் அக்கா கூட விளையாட்டு வரட்டா?
சரி, சண்டை போடாம விளையாடணும், சரியா?
சரித்த. அக்கா, நான் ஒரு வாட்டி ஓட்டுறேன், கொடுக்கா. நான் தரமாட்டேன்டா, போடா. இது ஒன்றும் உங்க சைக்கிள் இல்லை, இது எங்க சைக்கிள்.
ராகவ், இங்க வா.
என்னத்த?
நாம கடைக்கு போயிட்டு உனக்கு புது cycle வாங்கின்னு வரலாம்.
ஏ jolly jolly.
சூப்பராக இருக்குது.
அக்கா, எங்க பையன் புது சைக்கிளு. எங்க சைக்கிள் தாண்டா பஞ்சர் ஆயிடுச்சு. அக்கா, நம்ம எல்லாரும் இந்த சைக்கிள் ஓட்டலாம் அக்கா.
நல்ல நண்பன் வேண்டும் என்று.